இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கைக்கு கிடைத்துள்ள பல மில்லியன் ரூபா. பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம். வீதியில் அலைந்து திரிந்த பெண்மணி, பிரதேச மக்களின் நெகிழ்ச்சி செயல். இலங்கையில் ராமாயண பாதை திட்டம் ஆரம்பம். தென்னிந்திய இலங்கை மக்களுக்கு இடையே நெருங்கிய உறவு முறை. நாட்டை விட்டு வெளியேறிய இலங்கையர்கள் தொடர்பில் அறிவிப்பு. இலங்கையில் ராவணன் மன்னன் இருந்ததாக நம்பப்படும் குகை. பிரமிட் திட்டங்களில் ஈடுபடும் மேலும் 8 நிதி நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கிக்கு கிடைத்த முறைப்பாடுகளின்படி 1988ஆம் ஆண்டின் 30ஆம் இலக்க வங்கிச் சட்டத்தின் 83C பிரிவை மீறி தடை செய்யப்பட்ட திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. விசாரணை அறிக்கைகளின்படி 8 வங்கி சட்டத்தின் பிரிவு 83C மீறி நிறுவனங்கள் செயல்பட்டதாக மத்திய வங்கி முடிவு செய்துள்ளது. மேலும் பிரமிட் திட்டங்களில் பங்கேற்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் என மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசின் வருகைக்காக அதிஉச்ச பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மத்தளையிலிருந்து உமா ஓவா வரையிலும் கட்டுநாயக்கிலிருந்து கொழும்பு வரையான 172 கிலோமீட்டர் தரைவழியான பயணத்திற்கு இராணுவத்தினர் மற்றும் போலீசாருடன் பலத்த பாதுகாப்பை நிலைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்த ஈரான் ஜனாதிபதி நாளை காலை மத்தளை விமான நிலையம் ஊடாக நாட்டை வந்தடையவுள்ளார். அங்கிருந்து தரைமார்க்கமாக 141 கிலோமீட்டர் தூரம் சென்று உமாஓய திட்டத்தை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். அங்கிருந்து மீண்டும் மத்தளைக்கு வந்து விசேட விமானம் மூலம் மத்தளையிலிருந்து கட்டுநாயக்கவுக்கு செல்லவுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து 31 கிலோமீட்டர் தொலைவில் கொழும்பு சென்றடைந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன் பின்னர் தரை வழியாக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு திரும்பும் ஈரான் ஜனாதிபதி நாளைய தினமே நாட்டை விட்டு வெளியேறவுள்ளார். அரசாங்க வருமானம் குறைந்தமையே பொருளாதார நெருக்கடிக்கு காரணம் எனவும் 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் எதிர்பார்த்த அரச வருமானத்தை விட அதிகமாக கிடைத்துள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதேவேளை முதல் காலாண்டில் இந்த இலக்குகளை தாண்டியமை மற்றும் வருமான முறை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு 2024ஆம் ஆண்டு வருவாய் இலக்குகளை எட்ட முடியும் ஒரு ஆண்டாக அமையும் என தெரிவித்துள்ளார். இதன்படி அந்த காலப்பகுதியில் நாட்டின் பிரதான வருமானம் ஈட்டும் இலங்கை சுங்க, கலால் மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களங்கள் 834 மில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அது எதிர்பார்க்கப்பட்ட வருமான 787 பில்லியன் ரூபாவை விட 6% அதிகம் என அமைச்சர் குறிப்பிட்டார். சுங்கத் திணைக்களம் 353 பில்லியன் ரூபாய் இலங்கை எட்டியுள்ளதாகவும் கலால் திணைக்களம் 96% வருமானத்துடன் 51 பில்லியன் ரூபாவை ஈட்டியுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். குருநாகல் வீதியில் தனித்து நின்ற வயோதிப பெண்ணை வீட்டிற்கு அழைத்துச் சென்று விடும் பணியில் பிரதேச மக்களும் போலீசாரும் இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். தம்முட பிரதேசத்தில் வசிக்கும் சுமார் 90 வயதுடைய வயோதிப பெண் ஒருவரே இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். படல்கம காசிவத்த பகுதியில் குறித்த பெண் சுற்றித் திரிந்த போது பிரதேசவாசிகள் அவர் குறித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். பின்னர் படல்கம போலீஸ் அதிகாரிகள் வந்து பெண்ணை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுத்ததாக போலீசார் தெரிவித்தனர். கேகாலை பிரதேசத்திலிருந்துதான் அந்த பகுதிக்கு வந்ததாக அவர் அங்கு தெரிவித்துள்ளார். அதற்கமைய அந்த பெண்ணை அவரது வீட்டில் ஒப்படைக்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த பெண்ணை 2 நாட்களாக பிரதேசவாசிகள் தேடி வந்ததாகவும் அவர் ஞாபக மறதி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இலங்கையில் ராமாயண பாதையின் வளர்ச்சிக்கு இந்தியா ஆதரவளிக்கும் வழிகள் குறித்து ஸ்ரீ ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையின் உயரதிகாரிகளுடன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா விவாதித்துள்ளார். ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையின் பொருளாளர் சுவாமி கோவிந்த் தேவ்கிரி மகாராஜ் மற்றும் அவரது குழுவினரை கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் சந்தோஷ் ஜா சந்தித்துள்ளார். சுவாமி கோவிந்த் தேவ்கிரி மகாராஜாவால் அங்கீகரிக்கப்பட்ட இலங்கையின் ராமாயண பாதையின் திட்டத்தின் தொடக்க நிகழ்விலும் சந்தோஷ் ஜா பங்கேற்றார். ஸ்ரீ ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளையானது அயோத்தியில் ராமர் கோயில் கட்டும் பொறுப்பில் உள்ள அமைப்பாகும். இந்த நிலையில் ராமாயணம் பண்டைய இந்தியாவின் 2 முக்கிய சமஸ்கிருத இதிகாசங்களில் ஒன்றாகும். இலங்கையில் வேதியின மக்களுக்கும் தென்னிந்தியாவின் 5 பழங்குடியினருக்கும் மரபணு ஒற்றுமைகள் இருப்பதாக கொழும்பு பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் வேதி மக்களுக்கும் இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் சந்தால் மற்றும் ஜுவாங் பழங்குடியினருக்கும் கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் காணப்படும் இருளா, பனியா மற்றும் பள்ளர்களின் திராவிட பழங்குடியினருக்கும் இடையே வலுவான மரபணு ஒற்றுமைகள் இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் உயிர்வேதியியல், மூலக்கூறு உயிரியல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனத்தின் கலாநிதி ருவண்டி ரணசிங்க இந்த ஆய்வை மேற்கொண்டார். இலங்கையில் வாழும் வேதி இனத்தவரிடமிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஆரோக்கியமான 37 பேரின் இரத்த மாதிரிகளிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட மரபணு உறுப்புகளை இந்திய பழங்குடியின மக்களின் மரபணு உறுப்புகளுடன் ஒப்பிட்டு பார்த்த ஆய்வுக்குழு வேதியின மக்களுக்கும் தென்னிந்திய பழங்குடியினருக்கும் இடையில் மரபணு ஒற்றுமைகள் இருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இலங்கையில் கடந்த சில ஆண்டுகளாக நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக கடந்த 2 வருடங்களில் 25,65,365 பேர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டில் 311,269 பேர் வெளிநாட்டு வேலைகளுக்காகவும் கடந்த ஆண்டில் 297,656 பேரும் வெளியேறியுள்ளனர். 2023ஆம் ஆண்டில் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியவர்களில் சுமார் 70% தொழில் ரீதியாக உயர்தகைமை பெற்ற பொறியியலாளர்கள், வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், கணக்காளர்கள் போன்றவர்கள் என வசந்த அத்துக்கோரல குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடம் வெளிநாட்டு வேலைகளுக்கு சென்றவர்களில் 34 வீதமானவர்கள் 25 தொடக்கம் 34 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என்றும் குறிப்பிட்டார். இலங்கையை ராவணன் ஆண்டான் என்பதற்கு இன்றைய இலங்கையின் தெற்கிலிருந்து வடக்கு வரை பாதிப்புகள் இருக்கின்றன. நாட்டில் ராவணனை சார்ந்து நிற்கும் பெயர்கள் முக்கிய சின்னங்கள் என பல விடயங்கள் இன்னமும் கையாளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான நிலையில் எல்லை எனும் பிரதேசத்தில் ராவணன் மன்னன் இருந்ததாக நம்பப்படும் குகையும் அதனுள்ளே அமைந்துள்ள நீல நீர் தடாகமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.